வணக்கம் நண்பர்களே, நம்முடைய அன்றாட பயன்பாட்டிற்காக உருவாக்கப்படும் நவீன தொழில்நுட்பங்கள் நம் வாழ்க்கையில் இன்றியமையாததாக உள்ளது. அப்படி மக்களின் தேவைக்காக உருவாக்கப்பட்டவைதான் கூகுள் குரோம், ஃபயர்ஃபாக்ஸ் போன்றவை. இவற்றில் மக்கள் அதிகமாக பயன்படுத்துவது கூகுள் தான். இந்த கூகுளுக்கு தெரியாத விஷயங்கள் என்று எதுவுமே இல்லை. பாடம் சொல்லித்தரும் ஆசிரியரைப் போல அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்துள்ளது. சில நேரங்களில் ஆசிரியருக்கு தெரியாத செய்திகளை கூட தெரிந்து வைத்துள்ளது. உலகத்தை உங்கள் விரல் நுனியில் காமிக்கும் சக்தியை இந்த கூகுள் கொண்டுள்ளது என்றே சொல்லலாம். இப்படி அனைத்து வகையிலும் பயன்படும் கூகுளின் வரலாறை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். கூகுள் தொடங்கப்பட்ட இடம் கலிபோர்னியாவில் உள்ள மென்லோ பார்க். செப்டம்பர் 7ஆம் தேதி 1998ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சுந்தர் பிச்சை என்பவர் கூகுளின் CEO ஆவார். கூகுள் லாரி பேஜ் மற்றும் சேர்ஜி பிரின் என்ற இரண்டு கல்லூரி மாணவர்களால் தொடங்கப்பட்டது. இணையதளங்களை தரவரிசைப்படுத்தும் தளமாக இதை உருவாக்க விரும்பினர். கூகுள் என்ற சொல் கூகோல் என்ற சொல்லிலிருந்து வந்தது. முதலில் கூகுள் என்றுதான் பெயர் வைக்க நினைத்துள்ளனர். ஆனால் லாரி பேஜ் அதன் எழுத்தை தவறாக எழுதியதால் கூகுள் என வைத்துவிட்டனர். இந்த பெயர் மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது என்றே சொல்லலாம். கூகுளின் முக்கிய நோக்கமே மக்களுக்கு தேவைப்படும் அனைத்து நல்ல தகவல்களும் இருக்க வேண்டும், அதே சமயத்தில் எந்தவிதமான கெடுதல்களையும் தரக்கூடாது என்பதே ஆகும். இதன் தலைமையகம் கலிபோர்னியாவில் மவுண்டன் வியூ என்ற இடத்தில் உள்ளது. இந்த உலகில் உள்ள மக்கள் அதிகமாக பயன்படுத்தும் தளமாக கூகுள் உள்ளது. ஹோம்பேஜ் குறைந்தபட்சம் என்பது மொழிகளில் வழங்கப்படுகிறது. இந்த கூகுளின் அபார வளர்ச்சி காரணமாக அதனுடைய சேவையை உயர்த்த நினைத்தது. அதன் காரணமாக உருவானவையே Google Mail, Documents, Google Chrome, Google News, Blogger, YouTube போன்றவை உருவாகின. கூகுளின் ஒரு பகுதியாக 2006ஆம் ஆண்டு யூடியூப் தோன்றியது. கூகுள் மூலம் மக்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வருகிறது. உலக நடப்புகள், அரசியல் நிகழ்வுகள், சினிமா விவரங்கள், குழந்தைகள் படிப்பதற்கு ஏதுவாக புத்தக விடைகள், விளையாட்டுகள் என சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பயன்பட்டு வருகிறது. நன்றி.